யாழ்ப்பாணம் சுழிபுரம் மேற்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னம்பலம் சண்முகலிங்கம் அவர்கள் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று லண்டனில் சிவபதமடைந்தார். அன்னார் வேலுப்பிள்ளை கற்பகம் தம்பதிகளின் அன்பு பேரனும், மலேசியன் பென்சனியர் பொன்னம்பலம் செல்லாட்சி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், கார்த்திகேசு தங்கமுத்து தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், காலம் சென்றவர்களான மாரிமுத்து கைரேசு தம்பதிகளின் அன்பு பராமகனும், காலம் சென்ற மகாலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், தனலட்சுமி, சண்முகரஞ்சன், சண்முகவதனி, சண்முகநளினி, சண்முகரஜினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான ரத்னேஸ்வரி, பூமாதேவி, கனகபூஷணம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற ஹரிச்சந்திரா அவர்களின் அன்பு மைத்துனரும், வைத்திலிங்கம், காலம் சென்ற விஜய மனோகர் மற்றும் வீரலட்சுமி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், வேல்பிரியன் சாந்தி, மிருஹாசினி, மிருபாவினி, ஜனனி சஜீவ், காலம் சென்ற ஜனகன் ஆகியோரின் பாசமிகு அம்மப்பாவும், ஷாலினி, வாகினி, கௌரி சங்கர், ஷாமினி, ஷாருணி ஆகியோரின் பாசமிகு அப்பப்பாவும், விபீஷ், வினோஷிகா, மகாலட்சுமி, சஷ்டி ஆகியோரின் பாசமிகு பூட்டனும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையும் எச்எல் ஹவாசன் சன் லிமிடெட் யூகே என்ற முகவரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது பதினைந்து மணி வரையும் ஓல்டு பெகினாஸ் அசோசியேஷன் யூகே என்ற முகவரியில் இடம்பெற்று தகன கிரியைகள் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் City of London Cemetery and Crematorium U K என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் தனலட்சுமி நான்கு நான்கு இரண்டு சுழியம் ஏழு ஐந்து ஒன்று ஒன்று ஆறு ஐந்து ஐந்து இரண்டு, மகன் சண்முகரஞ்சன் நான்கு நான்கு ஏழு எட்டு ஒன்று நான்கு ஆறு ஆறு ஒன்பது சுழியம் ஐந்து ஒன்பது, பேரன் வேல் பிரியன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு எட்டு சுழியம் சுழியம் எட்டு ஒன்று நான்கு சுழியம்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.